வணக்கம் நண்பர்களே, All in all Mathi YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஎன்இபியில் வந்து அமௌண்ட் ரீஃபண்டு பற்றி போட்டிருந்தாங்க. நேற்றுக்கே போட்டிருந்தாங்க. நேற்றுக்கு என்னால் போட முடியல. இன்றைக்கி வந்து நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். இப்போ என்னென்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தொன்னில் வந்து ரெக்ரூட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அந்த இது வந்து அமௌண்ட்டெல்லாம் ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி இதில் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஐயோ, வேறு ஏதோ ஓப்பன் ஆகுது. ரீஃபண்ட் மேனுவல், இது வந்து ரீஃபண்ட் எப்படி பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி ரீஃபண்ட் பண்ணவங்க எப்படி செக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து ஆல்ரெடி ரீஃபண்ட் அமௌண்ட் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டுருக்கு. அதை ஷோ ஷோ பண்ணிங்க அப்படின்னா, டச் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் அப்ளிகேஷன் நம்பர், என்ன பேங்க்கு, bank reference number, remark, amount refund பண்ணிட்டாங்க இல்லை ரீஃபண்ட் பண்ணலை ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு தெரில, லாகின் ஐடி மட்டும் தெரியுது, பாஸ்வேர்டு தெரில அப்படின்னா சைடில் ஃபர்கட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு உங்கள் மெயில் ஐடி கொடுத்து இந்த கேப்சாரை வேலிடேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயிலுக்கு வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் வந்து இதில் லாகின் பண்ணி கேப்சர் இது பண்ணி லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆயிடுச்சு அப்படின்னா இது மாதிரி வரும். அந்த ஷோ ஐடின்னு இருக்குங்களே, அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி வரும். பணத்தை திரும்ப பெறுவதற்கான கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து ஆல்ரெடி அமௌண்ட்டு நிறைய பேர்த்துக்கு போயிருக்கு, நிறைய பேர்த்துக்கு போகலை. ஓகேங்களா? இப்போ வந்து ரீஃபண்டு வந்து இது வந்து போகாதவங்களுக்கு ரீஃபண்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போ பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க அப்ளிகேஷன் நம்பரு, அவங்க அக்கௌண்ட் நம்பரு, இன்னொரு டைம் வந்து confirm account number, I F S C code, பாஸ்புக்கில் என்ன நேம் இருக்கோ அது அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். சரிங்களா? அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சிலவங்களுக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணது வந்து ஐசிஐசிஐ பேங்க்கு, ஆனால் அமௌண்ட்டு வந்து அவங்க ஆக்சிஸ் பேங்க்குக்கு போட்டிருக்காங்க. ஒரே நிமிஷம் இருங்க, அந்த இது காட்டுறேன். ஆ இதுதான் நான் லாகின் பண்ணது. என்னுடைய அப்ளிகேஷன் நம்பரை வந்து லாகின் பண்ணிட்டேன். பண்ண உடனே இதுதான் வருது. ஓகேங்களா? இது வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் அக்கௌண்ட்டு அமௌண்ட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து என்னுடைய அக்கௌண்ட்டு கிடையாது. இது மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மெயில் உங்களுக்கு வந்திருக்கா? எனக்கு வந்திருக்கு. இந்த மெயில் எனக்கு வந்திருக்கு. இந்த மெயிலில் டச் பண்ணால் அந்த லிங்க்கை வந்து டேரெக்டாக ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி மெயில் வந்தவங்க மட்டும் இது பண்ண முடியும். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த டைம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம வந்து அமௌண்ட்டு வாங்கினா வாங்கினதா, இல்லைன்னா போயிடும். இப்போ வந்து என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் ராங்காக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா அசஸருக்கு ஆயிரத்தி முந்நூறு போஸ்டிங் அந்த அதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. Assessor, junior assistant, assistant engineer, electrical, mechanical, civil, field assistant trainee, assistant account officer இதெல்லாம் இருக்குங்கள. இந்த ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெண்டுமே அதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் ரீஃபண்டு பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு சிலவங்க வந்து இபி ஆஃபீஸ்லேயே இருக்கிறவங்க வேறு ஒரு அக்கௌண்ட்டில் கூட போட்டிருப்பாங்க. நம்ம அக்கௌண்ட்டு கிடையாது. நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன், வேறு ஒருத்தரோட அக்கௌண்ட்டாக இருக்குது, என்னுடைய அக்கௌண்ட்டில் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் பண்ணி பார்த்தேன். இந்த கால் பண்ணி பார்த்ததில் வந்து இதில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கால் பண்ணி பார்த்தா காலே போக மாட்டேங்குது. பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே கால் பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு யூஸும் இல்லை. இப்போ அதனால் அந்த மேலே இருக்கிற மெயில் ஐடிக்கும் கீழே இருக்கிற மெயில் ஐடி ரெண்டுக்குமே மெயில் பண்ணியிருக்கேன். அவங்க ரிப்ளை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் மாறி இருக்குது அப்படின்னா அது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அவங்களே ஒரு அக்கௌண்ட் நம்பரில் பினாமி பேரில் போட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதனால் நம்ம அக்கௌண்ட் நம்பரை ஒரு டைம் வந்து வெரிஃபை பண்ணுங்கள். அப்படி இது பண்ணால் தான். எப்படி நான் மெயில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயிலை காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இது மாதிரி அவங்க வந்து மெயில் அனுப்பிச்சாங்கல்ல, அந்த மெயிலுக்கு அனுப்பிச்சி பார்த்தேன், மெயில் போகலை. அதனால் dear sir, my bank account number is wrong அது மாதிரி டைப் பண்ணிவிட்டு, நான் அப்ளை பண்ணது வந்து ஐசிஐசிஐ பேங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லேயும் போட்டிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கிறேன். ஐயா வணக்கம், என்னுடைய வங்கி கணக்கு எண் தவறாக உள்ளது. இது யாருடைய வங்கி கணக்கு என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வங்கி கணக்கு ஆக்சிஸ் பேங்கில் அக்கௌண்ட் எதுவும் என்னிடம் இல்லை. நான் அப்ளை செய்தது ஐசிஐசிஐ பேங்க். ரீஃபண்ட் எதுவும் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரவில்லை. தயவு கூர்ந்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அட்டாச்மெண்ட்டு அந்த அட்டாச்மெண்ட்டை நான் வந்து அப்போ ஆட் பண்ணிட்டேன், அட்டாச் பண்ணிட்டேன். இதுதான் இது பண்ணது. உங்களுக்கு யாரா யாராவது இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெயில் நீங்கள் கம்பல்சரி பண்ணுங்கள். இது வந்து அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே தான் அமௌண்ட் வரும். இல்லை வேறு ஏதாவது ரெஸ்பான்ஸுக்கு வந்து எதுவும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா காலே போகலை, ரொம்ப இதாக இருக்குது. அதனால் உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தயவுசெய்து மெயில் பண்ணி விடுங்க. அது நடக்கிறது அடுத்ததை பார்த்துக்கலாம். நன்றி, thank you.
இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.